வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லாம் வந்து சாம்பார் அதுதான் பண்ணுவீங்க இல்லையா? நம்ம ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை மட்டும்தான் என்வி எடுத்துக்கிறோம். இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பிராமின்ஸ் இருக்காங்களே, எப்படி தான் அவங்களாம் கவுச்சி சாப்பிடாம இருக்காங்க தெரில. ஆனால் அவங்க தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன், பிராமின்ஸ்லாம் பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. இந்த பார்த்தசாரதி கோயிலெலாம் போனால் மடிசார் மாமிங்கெல்லாம் வருவாங்க, இன்னும் ஃபாஸ்ட்டாக நடப்பாங்க. அவங்க ஃபாஸ்ட் நம்மளால் நடக்க முடியல. ஒருவேளை அந்த மாதிரி அந்த வெஜிடேரியனாக இருந்தால் உடம்புல ஃபாஸ்ட்னஸ் வருமானு தெரில. நாம் தான், நான் என்ன மாதிரி ஆளுங்கன்னா சிக்கன் மட்டன் சாப்பிட்டு நவர முடியாமல் பத்துன்னு கிடக்குறோம். ஆக்சுவலாக வெஜிடேரியன் உடம்புக்கு நல்லதா நான் வெஜிடேரியன் உடம்புக்கு நல்லதான்னு கேட்டால் வெஜிடேரியன் தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு டாக்டரும் வந்து சிக்கன் சாப்பிடுங்க மட்டன் சாப்பிடுங்கலாம் சொல்கிறது கிடையாது. காய்கறி நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் காய்கறி பிடிக்கலையே, என்ன பண்ணுறது? Right, okay. இன்னைக்கு வீட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. கேரட் இருக்குது, எதனா கேரட்டில் பண்ணுவாங்க. நம்மள வந்து எதனா ஒன்று இருக்குங்க நம்மளுக்கு பழகிடுச்சு. ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன் நான். கை வலிக்குதே, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ ரைட், ஓகே. நம்ம வீடு இப்படி தாங்க இருக்கும். தலைகாணிலாம் இடம் இடமா அடுக்கி வச்சு இப்படி தான் இருக்கும். என் பின்னாடி இருக்கு அண்ணன் பார்த்தீங்களா? நேற்று நைட்டு வந்து டிஆர் சார் மாதிரி மேக்கப் போட்டு டான்ஸ் ஆடினேன். எம்மா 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 எம்மம்மா கெட்டப் இப்படி மாத்திரம் பாருங்க. அம்மாடி முருகா. அது லைன்ல இருங்க, நான் கட் பண்ணாமல் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். அம்மாடி எப்போ எப்போ எப்போ. ஓகேங்களா? கரெக்டாக நிற்கிறோம் இது. ரைட், விடக்கூடாது, ஆடுதா? சரி, இங்கே வைக்கிறேன். அம்மாடி அம்மாடி அம்மாடி. ஓகேங்களா? Okay, right. ஆக்சுவலாக டிஆர்ஐ நான் போடுறதுன்னா இந்த டோப்பா நான் மொட்டை வச்சுருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கினது. ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் போட்டுருவேன் நான். இதுதான் விக்கு. எவ்வளோ சொல்கிறதுன்னு நல்லா இருக்குங்களா? விக்கு மாதிரியே இருக்காது. நான் போட்டதால் உங்களுக்கு விக்கு மாதிரி தெரியுது. இது வாரதுக்கு தனி சீப்பு.
ஓகே, அவ்வளோதாங்க. கவலைப்படாமா தங்கச்சி, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. பையன் பேர் சிம்பு, நான் சுற்றுவேன் கம்பு, ஏன்னா நீ நம்ப நம்ப. எப்படிங்களா, நல்லா இருக்குங்களா? டிஆர் சார் மாதிரி ஸ்டேஜில் டான்ஸ் ஆடும்போது இதை நான் அதை போட்டுப்பேன், மற்ற இடத்துல போட மாட்டேன். தூரத்துலேருந்து பார்த்தா இது வந்து விக்கு மாதிரியே தெரியாது. இது வந்து முடி கிடையாது, இது வந்து முடி கிடையாது, ரேயான். இது வந்து 3500 ரூவாக்கு நான் வாங்கினேன். நம்ம வடபழனி கோயில் பக்கத்தில் வாங்கினேன். எதுக்கு வாங்கினேன்னா, அப்போ நான் மொட்டை அடிச்சிருந்தேன், ஸ்டேஜ் ப்ராப்ளம் வந்துச்சு. தாடி வந்து கொஞ்சம் வளர்ந்துடும், நம்ம அந்த பிளாக் கலர் தாடிக்கு பண்ணிடலாம். ஆனால் விக்கு வந்து அப்போ தேடுறப்போ வேறு மாதிரி பண்ணிட்டாரு, அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் மாற்றிருக்கேன். டிஆர் மாதிரி நல்லா இருக்குங்களா, சைலண்ட் டிஆர் சார் மாதிரி இருக்கும். இது 3500 ரூபா. இப்போ வந்து இந்த விக்கு முடியிலேயே, இது வந்து ரயான் முடியிலேயே நம்மளுக்கு வேணும்னா 20,000 ரூபா, 25,000, 30,000 ரூபா அந்த மாதிரி. முடிக்கு தான் விலை ஜாஸ்தி. எனக்கு வந்து மற்ற முடி நம்ம எதுக்கு போடணும்னு சொல்லிட்டு நான் ரயான் வாங்கிட்டேன். இப்போ இது ரயான் உங்களுக்கு தெரியுதா? முடி மாதிரி தானே இருக்குது. நல்லா ஆடும், பின்னாடி டிங்கு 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 டிங்குன்னு ஆகும், அவ்வளோ. ஏன்னா ஒரு அடுத்த வாரம் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது 9ஆம் தேதி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைம் போகிறப்போ இல்லைன்றுவாங்க. இதான் நகல் கலைஞரோட நிலைமை. என்ன சமையல் இன்னைக்கு நம்ம இன்னும் பேச போயிடணும். இது நேற்று நைட்டு இந்த இந்த இதெல்லாம் பண்ணுங்க சாங்ஸு, டிஆர் சாங்ஸு, அப்புறம் வந்து டிஆர் சார் சாங்ஸு, சீமான் மாதிரி, பிரபு சார் மாதிரி, அந்தியிலே வானம் தந்தன அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினேன். அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஷார்ட்ஸில், ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். ஓகேவா? சரி, என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. மாங்காய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். மாங்காய் வந்து எங்கள் அம்மா போடுவாங்க ஊருக்கு, அந்த மாதிரி போடலான்ட்டு குட்டி குட்டியாக பத்த பத்தையாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், பிளைன் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பெல்லாம் போட்டு அதை கடுகுல தாளிப்பாங்க. அதே தான். பட் வந்து நான் மாங்காய் வந்து சீவிடுவேன். நல்லா சீவிட்டு குட்டி குட்டியாக அதை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுலேயே அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பிளைன் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூளை போட்டு நம்ம அந்த சீ வச்சு அதில் போட்டு கலந்தால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடுலேயே பிசைஞ்சு சாப்பிடணும், நல்லாயிருக்கும். மாங்காய் நினச்சாலும் வாயில் வச்சு ஊற்றி பார்த்தீங்களா? சரி, ஓகே, வாங்க. அப்பா முருகா, வாக்கிங் போய் கூட எங்கே தொப்பை குறையுது. ஸ்டாண்டு வச்சுருக்கேன் நான். இந்த ஸ்டாண்டை தான் எல்லாம் பண்ணுறது. இந்த பாருங்கள், இந்த ஸ்டாண்டு தான் ரொம்ப ஈஸியாக இருக்கணும். இந்த ஸ்டாண்டு எங்கே வேணாலும் நிற்க வச்சுக்கலாம். ஓகே வாங்க, மாங்காய் ஊறுகாய் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் என்ன பண்ணாங்கன்னு தெரில, பார்க்கலாம். இப்போ டக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க, ஓன் ஹேர் மாதிரி தானே இருக்குது, விக்கு மாதிரி இல்லை.
ஓ, ஒரே ஒரு மாங்காய் வாங்கினேன். இந்த மாங்காவோட விலை 15 ரூபா. ஒரு 1/4 கிலோ மேலே இருந்துச்சு. ரைட், இதை சீவிக்கலாம் கழுவிட்டு. அந்த மாங்காவை நல்லா தோல் எடுத்து சீவியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வந்து சீவிடலாம். ஒரு பக்கம் சாப்பாடு ஆயின்னு இருக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இது என்ன தெரியுதுங்களா? பேர் மறந்துட்டேன்னா டக்குன்னு வராது. அவரைக்காயா? சின்ன என்னது இது? என்னடி என்ன காய் இது?
இது பேருக்கு தெரியாதா உங்களுக்கு?
இரு, ஏதோ புக்கில் பார்த்துருந்தேன். வித விதையாக இருக்கு.
சுண்டக்காய்.
சுண்டக்காய் இல்லை, சுண்டக்காய்.
சுண்டக்காய் ஞாபகம் இல்லையா?
சுண்டக்காய் ஞாபகம் இருக்கே. இன்னும் பேர் என்னது இது? சுகருக்கெல்லாம் நல்லது. அது என்னது?
இது
சுகருக்கெல்லாம் சாப்பிடுவாங்களா ஒன்று? சக்கரை சக்கரமாக சப்பியாக தருவாங்களே, ஜூஸ் எல்லாம் போட்டு சாப்பிடுவாங்களே சுகருக்கு பிபிக்கெல்லாம்.
தெரியலையே.
என்னடா இது, ஞாபகம் இருப்ப சொல்கிறேன். அத்திக்காய். ஏன்னா அத்திக்காய் ஸோ இந்த இதுவும் கன்ஃபியூஸ் ஆகும் எனக்கு. சீவிட்டேன்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள்னா இந்த மஞ்சள் போடணும் போடலாம். கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். வெடிக்குது இல்லையா? அப்போது ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், வெடிக்கிட்டோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பிளேன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அது கொண்டா சீக்கிரம் கொண்டா, ஏன்னா மிளகாத்தூள் தீஞ்சிரும். இங்கே பாருங்கள், அது இதில் போட்ட வேண்டியதுதான். போட்டு கலந்துட்டா இதில் வந்து சில பெருங்காயத்தூள் எல்லாம் போடுவாங்க. நம்ம டைம் இல்லைங்க, இது இன்ஸ்டன்ட் ஊறுகாய், அவ்வளோதான். கலந்து விட்டுலாமா? இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்பூன் எடுத்து கலக்கி விடு கொஞ்சம். அந்த பக்கம் வேறு ஐட்டம் ஒன்று ஆயின்னு இருக்குது, வேறு லெவலில். இன்னும் புஷின் கலக்கு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இன்ஸ்டன்ட் ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிடலாம் நம்ம. அவ்வளோதான். சூப்பராக இல்லை பார்க்குறதுக்கு?
ஆமாங்க.
வாசனையாக வருது பாரு. வெந்தயம்லாம் கூட நல்லாயிருக்கும். நம்மளுக்கு டைம் இல்லை, இருக்குது. சிம்பிளாக பண்ணிட்டு சந்தோஷமாக சாப்பிட வேண்டியதுதான். நான் விட்டுரு போதும், விட்டு விட்டு. ஸோ ஊறுகாய் ரெடி.
எத்தனை நிமிஷம் ஆச்சு? 2 செகண்ட் ஆச்சு.
அவ்வளோதான். இந்த பக்கம் கலந்து விடு. ஸோ சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. Okay super. பண்ணி முடி காமிக்கிறேன். சாப்பாடு வடிச்சிட்ருக்காங்க. நான் போய் குழந்தை பக்கத்தில் தூணை தான் தெரியும். ஒரு ஆஃப் அன் அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். என்ன சமையல் பார்க்கலாமா? மாய் நல்லா பண்ணி முடிச்சிட்ருக்கா, தூங்கி எந்திரிச்சு வரத்துக்குள்ள.
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இதுதான். வாங்க சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து 8 நிமிஷம் வரணும். 7 நிமிஷம் 6 நிமிஷம் முடிச்சுன்னா நான் எதனா பழைய வீடியோ எதனா ஜாயின் பண்ணி விட்ருவேன். டான்ஸ் வீடியோ எதனா பாருங்கள். Okay, thank you.